ஒரு லோன் இது வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து அதுலேருந்து ரிலீஸ் ஆகணும், அந்த மாதிரி கடன் தொல்லைகள்லேருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா அப்போ வந்து அதை வந்து அவங்க கட் கிளியர் கேன்சல் அப்படின்னு சொல்லி மொத்தமாக எழுதி நம்ம யோசிச்சுட்டே இருந்தோம்னா இது என்னால் முடியுமா முடியுமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம முடியவே முடியாது, எதையும் செய்யவே மாட்டோம்.
ம். கடன்.
ஸோ அந்த போது ஆமாம்
அதனால தான் வந்து நெகட்டிவா இருக்கிறது வந்து மத்தவங்களுக்கு சூழ்ந்திருக்க மாதிரி அவங்கெல்லாம் ஃபீல் பண்றாங்க.
சூழ்ந்திருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம். ஸோ அந்த நெகட்டிவிட்டி நம்ம அக்யூமுலேட் பண்ணாமல் அப்பப்போ அப்பப்போ நம்ம அதை ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோம்னு சொன்னோம்னா நமக்கு வந்து ஈஸி எனர்ஜி ஃப்ளோ வந்து நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், ரன் ஆகும்.
இப்போ நம்ம வந்து இதை எழுத கூட செய்யலாமா மேம்? கட் அப்படின்னு சொல்லிட்டு நோட்ல.
ஆமாம், கட் கிளியர் கேன்சல் அப்படின்றத மொத்தமாகவும் கூட எழுதலாம். இது வந்து இப்போ இது வந்து ஒரு நபர் சார்ந்தோ ஒரு நிகழ்ச்சி சார்ந்தோ நம்ம சொல்கிறோம்.
ம்.
இப்போ சில நேரத்தில் வந்து அவங்களுக்கே நிறைய இந்த ஏதாவது ஒரு லோன் இது வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து அதுலேருந்து ரிலீஸ் ஆகணும், அந்த மாதிரி கடன் தொல்லைகள்லேருந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னா அப்போ வந்து அதை வந்து அவங்க கட் கிளியர் கேன்சல் அப்படின்னு சொல்லி மொத்தமாக எழுதிட்டே இருக்கலாம்.
ம். ம். கடன்.
ஸோ இதையும் வந்து ஒரு நோட்டில் வந்து ஒரு கணக்குன்னு இல்லாமல் அவங்க இது எனக்கு எல்லாமே ஆமாம் இன்ஃபினிட்டி டைம்ஸ் அதை வந்து எழுத ஆரம்பிக்கிறோம்.
இன்ஃபினிட்டி டைம்ஸ். சரி,
எழுதும்போது ஒன்று கட் கிளியர் கேன்சல் மொத்தமாகவும் சொல்லிக்கலாம், இல்லைன்னா கட் கிளியர் கேன்சல் லோன் இதெல்லாம் வந்து கிளியர் ஆகட்டும், எல்லாமே கேன்சல் கிளியர்.
கட் மட்டும் பண்ணிக்கலாம். அதாவது cancel loan, cancel debts, cancel negativity, cancel நமக்கு பிடிக்காத சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லிக்கலாம்.
ம் ம் ஆமாம். ம் அதே தான்.
கரெக்டுங்களா மேம்?
ம்
இப்போ கிளியர் மேம், கட்டு பார்த்துட்டோம். அடுத்தது கிளியர்.
ம் ஸோ கிளியராக எப்படின்னு சொல்கிறதுனா, நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பழைய விஷயம் ஏதாவது ஒன்று நடந்திருக்கும், ஆனால் அதையே நம்ம பிடிச்சி மைண்டில் ஓடிட்டே இருக்கும்.
கரெக்ட் மேம், நிறைய பேர் அதில் தான் பழசுலேயே அப்படியே இருப்பாங்க.
ஓகேவா? ஆமாம். ஸோ இப்போ நம்ம ஆறா கட்டுன்றது வந்து அந்த டைமில் அந்த மூமெண்ட்டில் அவங்ககிட்டேருந்து நமக்கு ஒரு ப்ரொடெக்ஷன் கிடைக்கணும், அது நம்மளை வந்து பாதிப்படையக்கூடாதுன்றது கட் பண்ணிக்கிறோம். ஆனால் இப்போ அது அந்த விஷயமாவோ இல்லை வேறு ஏதாவது ஒரு நிகழ்வுகள் நடந்ததையோ மைண்டில் வந்து பின்னாடி போட்டு ஓட்டிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுவும் என்ன ஆகும், உங்களுக்கு தாட்டாக உருவாகிறதுக்கு முன்னாடி அது ஒரு மூவியாக ஜென்ரேட் ஆகிடும்.
ம்.
ஓகேவா? ஸோ அது மூவியாக ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குதுன்னா நீங்கள் அதுக்குள்ளேயே தான் மாட்டிகிட்டு இருப்பீங்க. அப்போ நீங்கள் காஸ்மிக் எனர்ஜி உள்ளேருந்து ரிசீவ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்குள்ளே தான் அந்த கஷ்ட அந்த சக்தி எல்லாமே நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ அதுக்கே தான் வந்து எனர்ஜி போயிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்து நம்ம கிளியர் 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 நம்ம சொல்லிக்கும் போது உங்களுடைய ஒரு விஷன் போர்டு ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மூவி ரன் ஆகுற போர்டுன்னு வச்சுக்கோங்க. அதில் வந்து இப்போ நம்ம டிவின்னா அது போயிட்டே இருக்கும்ல, அந்த மாதிரி அதில் நம்ம கிளியர் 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 நம்ம கிளியர் பண்ணிகிட்டே இருக்கிறோம்னு சொன்னால் நம்ம எரேஸ் பண்ணுறதுக்கு சமம்.
ஓகே. நம்ம விஷன்லயே அதை கிளியர் பண்ணிக்கிறோம்.
ஆ ஆமாம். நம்ம வந்து மைண்டில் வந்து வச்சுக்கிட்டு இது வந்து கிளியர் கிளியர் கிளியர்னு ஒரு இப்போ ஒரு போர்டு இருக்குன்னா அதை நம்ம எரேஸ் பண்ணால் எப்படி ஒயிட் ப்ளோ போர்டாக கிளியர் ஆகிடுது, அந்த மாதிரி அதை நம்ம வந்து அப்படியே கிளியர் கிளியர் கிளியர்னு நம்ம பண்ணும்போது அந்த சம்பவத்தையும் நம்ம வந்து அழைக்கிறோம்.
ஆமா, ஆமா.
அந்த சம்பவத்தையே வேணாம்.
அதாவது இப்ப வந்து நமக்கு நமக்கு வந்து சாதகமா இல்லாத ஒரு விஷயத்த வந்து நடந்துருச்சு, அதை பத்தி யோசிக்காம இருக்கணும், அதுல இருந்து மீண்டு வெளியில வரணும் அப்படின்னும் போது அந்த விஷயத்த மனக்கண்ட எடுத்துட்டு வந்து கிளியர் கிளியர்னு அதை வைப் ஆஃப் பண்ற மாதிரி நீங்க சொல்ல வரீங்க, கரெக்ட்டுங்களா?
ம். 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 ஆமா. கரெக்ட், கரெக்ட். அந்த மாதிரி வைப் ஆஃப் பண்ணிடணும். அதனால கிளியர் அதை அப்படியே நீங்கள் அழைச்சிட்டிங்கன்னா அது எவ்வளோக்கு எவ்வளோ எத்தனை வாட்டி நீங்கள் செய்கிறீங்களோ அது போக போக அந்த மெமரி வந்து ரெடியூஸ் ஆக அழிஞ்சிடும்.
அழிஞ்சிரும்.
ஸோ அப்போ நீங்கள் அந்த அந்த தாட் பேட்டர்னுக்குள்ளே போக மாட்டீங்க இல்லையா? அது வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது தான் அந்த கிளியர் இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ண சொல்கிறோம்.
கண்டிப்பா. சரிங்க மேம்.
ஸோ அதே மாதிரி இந்த கேன்சலுக்கு அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னோன்னா, இப்போ வந்து ஏதோ ஒரு சூழலில் வந்து நம்ம வாயிலேருந்து ஏதாவது ஒரு வார்த்தை வந்து வந்துடும், நமக்கே தெரியாத வந்து வந்துடும் இல்லையா?
ம் ம்
இது வந்து எனக்கு நமக்கு நடந்துக்கிட்டே இருந்தாலுமே இது நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி அன்கான்ஷியஸாக பேசிடுவோம்.
ம் உடனே நம்ம கேன்சல் அப்படின்னு சொல்லிடணும்.
உடனே நம்ம என்ன பண்ணால் கேன்சல், அதான் உடனே கேன்சல் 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 அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கலாம்.
அது நீங்க எனக்கு கற்றுக் கொடுத்துருக்கீங்க. ஆமா.
ஸோ அது வந்து நம்ம இப்போ தட்டியும் சொல்லிக்கலாம், நமக்கு எந்த விதத்தில் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியுமோ அந்த மாதிரி வந்து கேன்சல் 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 நம்ம சொல்லிக்கிறதுனா நம்ம வந்து நம்மளுடைய மைண்டுக்கு நம்ம சொல்கிறோம், இந்த விதமான ஒரு செய்தியை வந்து நம்மளுக்குள்ளே கொண்டு போகக்கூடாது, இதை வந்து இல்லை, இது நம்ம எப்பவுமே வந்து ஒரு ஜாய்ஃபுல்லான சுச்சுவேஷனில் தான் இருக்கோம், ஒரு அபண்டன்ஸான நிலையில தான் இருக்கிறோன்றதை நம்ம நினச்சிக்கிட்டே இருக்கணும்.
ம் ம்
நம்ம வந்து நடக்கலை நடக்குமான்னு ஒரு சந்தேகத்தையும் வந்து ஒரு தாட்டாக கூட வரக்கூடாதுன்றதுக்கு தான் இமீடியட்டாக கேன்சல்ன்றது நம்ம சொல்லித்தரோம். ஸோ அப்போ இமீடியட்டாக நீங்கள் கேன்சல் சொல்கிறது யாருக்கு சொல்கிறீங்க? உங்களுடைய மைண்டுக்கே தான் நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ அது சொல்லும் போதே உங்கள் மைண்ட் வந்து அலர்ட் ஆகும். ஏன் இது சும்மா கேன்சல் சொல்கிறாங்கன்னா அது போகிற போக்கில் என்ன ஆகிடும்னா பழக்கமாயிடும். அப்போ என்ன பண்ணும், அது தேவையில்லாத வார்த்தையை முதல்ல சொல்லவே சொல்லாது. இந்த வார்த்தையை சொன்னால் கேன்சல் கேன்சல் சொல்கிறாங்க அப்படின்றதால அந்த வார்த்தைக்கே அது வந்து சொல்லவே சொல்லாது. ஸோ அந்த வகையில் நம்ம வந்து கேன்சல் அப்படின்றத நம்ம சொல்லித்தரோம்.
வெரி நைஸ். அப்போ இதுல வந்து நமக்கு பிடிக்காத விஷயம் கடன், நோய், எதிரி, பகை, போட்டி, இதெல்லாம் நமக்கு பிடிக்காத விஷயம்.
ம். ஆமாம்.
அப்ப அதையெல்லாம் கூட நம்ம இப்படி சொல்லிக்கலாங்களா?
ம். ஆமாம். கேன்சல் கேன்சல் கேன்சல்னு எது நம்ம வந்து இப்போ யார் கூடயோ நம்ம பேசுகிறோம், ஏதோ ஒரு பிஸ்னஸ் இதுவாக பேசுகிறோம், இல்லை ஏதாவது ஒரு ஜாப் கரியர் பேச விஷயமா பேசுகிறோம், இது உன்னால் முடியும், இது உன்னால் முடியாதுன்னு யாராவது சொன்னாலும் உடனே கேன்சல் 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 நம்ம வந்து சொல்லி, ஏன்னா முடியுமா முடியாதான்றது முதல்ல நம்மளே வந்து டிசைட் பண்ணுறோம்.
ம் டிசைட் பண்றது நாம.
அது அது நம்ம டிசைட் பண்ணுறதுனால நம்மளுக்குள்ளேயே நம்ம டிசைடும் பண்ணக்கூடாதுன்றது நான் சொல்லுவேன்.
ம் ம்
ஏன்னா நம்ம வந்து ஃபைனட் லெவலில் இருந்து தான் டிசைட் பண்ணுவோம்.
புரியுது.
ஆனால் இன்ஃபைனட்டோடைய யூனிவர்ஸ் கிட்ட ஒப்படைச்சிட்டோன்னா நீங்கள் ஒரு செயல் கருவியாக மாறிடுவீங்க.
ம்
அப்போ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களை அதை யூஸ் பண்ணி அதை சரி பண்ணி செய்ய வச்சிரும் இல்லையா?
வெரி குட்.
அதே நம்ம யோசிச்சுட்டே இருந்தோன்னா இது என்னால் முடியுமா முடியுமான்னு யோசிச்சுட்டே இருந்தோம்னா நம்ம முடியவே முடியாது, எதையும் செய்யவே மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான தாட்ஸ் வந்தால் கூட கேன்சல் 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 இது செய்யணுமா செய்யக்கூடாதுன்றது let universe டிசைடுன்னு சொல்லி நம்ம விட்டுறணும்.
Very nice ma'am. இப்போ வந்து எல்லா ஒரு நோயா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், இல்ல உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயங்கள், சுச்சுவேஷன், அதை வந்து நமக்கு சாதகமா மாத்திக்கிறதுக்கு நம்ம மேடம் சொன்ன மாதிரி கட், கிளியர், கேன்சல். இது ஆஸ் யூஷுவல் மேடம் சொல்லுவாங்க, இது வந்து த்ரீ சிஸ் அப்படின்னு சொல்லுவீங்க இல்ல மேம்?
ஆமாம், த்ரீ சி.
இந்த த்ரீ சிஸை வந்து நீங்க சொன்ன மாதிரி நோட்ல எழுதுறதா இருக்கட்டும், நம்மளோட விரிஸ்ட்ல வந்து கட்டு, கிளியர், கேன்சல் எழுதிக்கிறதா இருக்கட்டும், நோட்ல இன்ஃபினிட்டி டைம்ஸ் எழுதுறதா இருக்கட்டும், இல்லை மனசுக்குள்ள கேன்சல் கடன், கேன்சல் டெப்ஸு, கேன்சல் லோன் அப்படின்னு சொல்லிக்கிறோம்.
ம் கையில் எழுது எழுது. ஆமாம், ம்
அதே மாதிரி கட், கிளியர், கேன்சல்னும் நம்ம சொல்லிக்கிறோம்.
சொல்லிக்கலாம். தனித்தனியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மொத்தமாகவும் கட் கிளியர் கேன்சல்னும் சொல்லிக்கலாம்.
ம். அன்
ஸோ ஒரு ஒரு சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி தனியாகவும் அதை வந்து கட் கிளியர் கேன்சல்னு தனியாக சொல்லிக்கலாம்.
ஆ ஆ
இல்லை நான் மொத்தமாகவே சொல்லிக்கிறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குன்னா கட் கிளியர் கேன்சல், இந்த இந்த சம்பவத்து இந்த விஷயத்துக்காக நான் கட் கிளியர் கேன்சல்னு சொல்லி நீங்கள் அதில் எண்டில் வந்து நீங்கள் போட்டுக்கிறீங்கன்னா அதையும் வந்து அது கிளியர் பண்ணும்.
அப்படியும் சொல்லிக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கு மேம். அதுவும் இந்த எலக்ட்ரிக் ஸ்வாட் வந்து ஆராவை வந்து கட் பண்றது வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
அதான்
ஏன்னா அன்னன்னைக்கு வந்து நடக்கிற விஷயங்கள் வந்து நைட்டு தூங்க போறப்ப தான் படுக்கும்போது கண் முன்னாடி அப்படியே வந்து டிஜிட்டல் ஸ்க்ரீன் மாதிரி வந்து நம்ம முன்னாடி நிற்கும்.
ஆ ஆ ஓடிட்டு அதான்
அப்போ அதை வந்து நம்ம அவாய்ட் பண்றதுக்கு நீங்க சொன்ன மாதிரி அந்த நெகட்டிவ் பைப்பை வந்து பிடிச்சு சோலார் எக்லிப்ஸ்க்கு முன்னாடி அந்த கட்டு, கிளியர், கேன்சல் அப்படின்னு சொல்லி ஆறா கட், ஆறா கட்டுன்னு நம்ம சொல்லிட்டு நம்ம நம்மளோட ரிலாக்ஸேஷன் மோடுக்கு போனோம்னா அடுத்த நாள் திரும்பியும் ஃப்ரெஷ்ஷாக பாசிட்டிவாக யூனிவர்ஸ் நம்ம கொடுக்கறதுக்கு கிராட்டிடியூடோட எழுந்து நம்ம thank பண்ணிட்டு நம்ம போகிறோம்.
பிடிச்சிக்கிட்டு ஆறாவது அதான் கட் கட் சொல்லி ஃப்ரெஷ்ஷாக
அப்படி தானுங்களே மேம்?
கரெக்ட். ஆமாம், எக்ஸாக்ட்லி.
கற்றுக்கிட்டேன் மேம் திருப்பி உங்ககிட்ட இருந்து. இன்னைக்கு நியூவாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் உங்ககிட்ட இருந்து, கட், கிளியர், கேன்சல் அப்படின்னு சொல்லிட்டு.
சூப்பர்.
மேம், நீங்கள் எக்ஸ்போ பற்றி சொல்கிறீங்கல்ல மேம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் டுவெண்ட்டி த்ரீலேருந்து ஜான்வரி ஃபஸ்ட்டு வரைக்கும் கோயம்புத்தூரில் கொடிஷான் சென்டரில் வந்துட்டு எக்ஸ்போ நடக்குது. ஸோ அதில் வந்து நம்மளுடைய எனர்ஜி ப்ராடக்ட்ஸு, எனர்ஜி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நம்ம ஆமாம், மெயினாக கட்டாயம் கட்டாயமாக வந்து நேரில் என்னை மீட் பண்ணலாம்.
மெயினாக உங்களை நேரில் பார்க்கலாமா?
உங்களுடைய இது என்ன சேலஞ்சஸாக இருந்தாலும் அதுக்கு என்ன மாதிரியான சொல்யூஷன்ஸ் கொடுக்க முடியுன்றது நான் உங்களுக்கு நேரடி தீர்வு வந்து ஹெல்ப் பண்ண முடியும்.
நேரடி தீர்வு. நிச்சயமா ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு மேம். மக்கள் வந்து உங்களை நேரடியா வந்து பார்க்கறதுக்கு நீங்களே ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குறீங்க. ஸோ அதனால யூனிவர்ஸ் வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நேயர்களுக்கும் நமக்கும் வந்து அதை கிரியேட் பண்ணி கொடுத்துருக்கு. நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை வந்து நோட்டிஃபிகேஷன் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாம் இமீடியட்டாக வரத்துக்காக பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. திரும்பவும் இதே மாதிரி ஒரு புதுமையான யூனிக்கான உங்களுக்கு வந்து சாதகமாக இருக்கக்கூடிய வீட்டில இருந்தே பண்ணக்கூடிய எளிய வீடியோஸ் மாதிரி நம்ம வந்து மீண்டும் வந்து மீட் பண்ணுவோம். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நம்ம வந்து மேடம் கிட்ட நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். வணக்கம் மேடம், நன்றி madam.
Thank you, thank you so much.